சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்னைக்கு நாம் நம்மளுடைய ஜன்னலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்கப் போகிறேன்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினான்காம் தேதி கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுது இதனால் அந்த கடக ராசி அணுவநீர்கள் அனைவருக்கும் என்னென்ன பலன்களெலாம் கிடைக்க போகுது அந்த பலன்கள் சுப பலன்களா அசுப பலன்களாக சுப பலன்கள் அப்படின்னா அது என்ன அசுப பலன்கள் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத பார்த்தி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதவியின் மூலிமா உங்கள் கிட்டே தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன் இந்த பதவியில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும் ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள் கிட்டே உடனுக்குடனே வந்து சேரும் மேலும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும் அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள் மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்களை கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மிக ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க சில இடத்துல வேலையில் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க சில இடத்துல அதிக உழைப்பு போட வேண்டிய நிலைகள் உண்டாகும் உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல் தள்ளி போகக்கூடும் ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் கண்டிப்பாக நடக்கும் இதனால் சந்தோஷகரமாக இருப்பீங்க வியாபாரத்தில் சராசரியான வருமானம் கிடைக்கும் புதிய முயற்சிகளில் கவனமாக ஈடுபடுங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உறவினர்களால் சங்கடம் வரக்கூடும் அதனால் பார்த்து கவனமாக இருங்க மேலும் பிள்ளைகளால் செலவுகள் உண்டாகக்கூடும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலகத்தில் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும் உழைப்புக்கேற்று ஊதியமும் கிடைக்கும் வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் இடையூறுகள் ஏற்படக்கூடும் தொழிலை மேம்படுத்த கவனமாக திட்டம் போட்டு செயல்படுவது நல்லது குடும்பத்தில் சில பல குழப்பங்கள் தோன்றி அதற்கு பின்னர் சரியாக விடும் மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் நல்ல பெயர் கிடைக்கும் பெரியவர்களின் ஆசை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை உயர்த்த உழைக்க பாடுபடுவீங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றிகரமாக புதிய முயற்சியில் ஈடுபடுவாங்க முதலீடு பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளில் மிக கவனமாக இறங்குங்க மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வரும் சூரியன் இந்த காலகட்டத்தில் இரண்டாவது இடத்துல செஞ்சரிப்பதால் வெளி இடத்துல செல்வாக்கு அதிகரிக்கும் மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவு செலவு கணக்குகளை கவனமாக எழுதி வைக்க வேண்டும் அடுத்தவர் மீது அதிக நம்பிக்கை வைக்காதீங்க மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த கடக கடகராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில் உத்தியோகம் வியாபாரம் குடும்பம் ஆகியவற்றில் உயர்வுக்காக உழைக்க அதிகமாக பாடுபடுவீங்க கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் அவசரம் வேண்டாங்க மேலும் பெரியவர்களின் ஆசை அன்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்கும் மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எட்டு பத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்து வழிபட வேண்டிய தெய்வம் சந்திர பகவான் அப்படின்னு சொல்லப்பட்டது அதே போல் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பணவரவுல திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும் தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கு இடமில்லைங்க உறவினர்கள் இணக்கமான சூழ்நிலையில் காணப்படுது திருமண முயற்சிகளில் ஏதாவது நீங்கள் வந்து மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் வேலை விஷயமாகவோ அல்லது குடும்ப விஷயமாகவோ எதிர்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அலுவலகத்தில் சுமை அதிகரிக்கும் இன்னும் சிலருக்கு சிறியளவில் அளவில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது சுமாராக தான் இருக்கும் கொடுக்கல் வாங்குதல்ல கவனம் ஆயிருங்க சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் கிடைப்பதால குடும்பத்தை நிர்வகிக்கல சிரமம் எதுவுமே வராது வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலையே இந்த காலகட்டத்தில் காணப்பட போகுது அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயிலியம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் சுக்கரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு ஐன சைன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு இதனால் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருப்பங்கள் கைகூடும் மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும் பயன் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவீங்க எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் மூலமாக நன்மைகள் தான் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும் எதிர்பாலினத்தாரால் காரியங்கள் அனுகூலமாக முடியும் எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும் புதிய ஆர்டர்கள் வந்து சேரும் பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் அதிகமாக ஆர்வம் காட்டுவீங்க மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரிகளோடு அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அழைச்சல் இருக்கும் குடும்பத்தில் அமைதி காணப்படும் மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை இருக்கும் பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் உங்களது ஆலோசனை கேட்டு நடப்பார்கள் உங்கள் செயல்கள் மூலமாக மதிப்பு மரியாதையை கூடும் பண வரத்தும் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும் மேலும் கலை துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் குறையும் வேலைப்பளு குறைந்து காணப்படுவீர்கள் வீட்டை விட்டு வெளியில தங்க நீரினும் திடீர் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகக்கூடும் அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா காரியங்களிலுமே அனுகூலம் நடக்கும் மன கவலை நீங்கி நிம்மதி கிடைக்கும் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றங்களுக்கான முழு மூச்சோடு செயல்படுவீங்க பொருள் வரத்து அதிகரிக்கும் வாகனம் பூமி மூலமாக லாபம் கிடைக்கும் மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நன்மையை கொடுக்குங்க மேலும் வீண் அழச்சலை தவிர்ப்பது நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களின் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது தெய்வ பக்தி அதிகரிக்கும் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றினாலுமே அதை செயல்படுவதில் தாமதம் உண்டாகும் பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது மற்றவர்களோடு கருத்து வேற்றுமை ஏற்படாமல் கவனமாக இருப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது தொழில் மற்றும் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலுமே பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் தொடர்பான காரியங்களில் தாமதம் இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் வேலை பண்ணவும் இருக்கும் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது தீரும் ஒரு நல்ல முடிவுக்கு வரும் மீன் அழச்சலும் குறையும் காரிய தடைகளும் நீங்கும் ஸோ இந்த பதிவை கடகு ராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக பரிகாரமாக செய்துவாங்க கண்டிப்பாக உங்களுக்கு விநாயக பெருமானுடைய அருள் முழுமையாக கிடைக்கப்பெற்ற உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருந்தால் கூட அந்த கஷ்டங்கள் அப்படியே காற்றோடு கரைந்துவிட நம்பிக்கையோடு இந்த விஷயத்த செய்து பாருங்கள் மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசிக்காரங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் பலன் பெறட்டும் என்ன நண்பர்களே இந்த பதிவுகளில் நம்ம கடகராசி அன்பு நேர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு இந்த கடகராசி அன்பு நேர்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வு நடக்க போகுது என்னென்ன விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்னைக்கு இந்த பதவியின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன் இந்த பதவியில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் இது போன்ற அம்சா அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெலைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வருங்க நன்றி